ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கண மகர ராசி நேர்களே, உங்களுக்கு சந்திர தசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது ஒரு லக்கணத்தை எண்ணி வர மூன்றாம் ராசி மூன்றாம் பாகமான மீன ராசியின் பதிவாகும். மீன ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாத நாயகர் ராகுபான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டம் நவாச கட்டம்னு போட்டிருக்கோம். அந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. 12 கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பாறு மாதிரி கோடு கடிச்சு லா போட்டிருக்குங்க. அதான் உங்களுக்கு லக்கணம் முதல் வீடியோ. ஓகேங்களா? முதல் பாவகம். அப்போ அதில் 1 2 3 எண்ணி வர அந்த மூன்றாம் பாவத்து பதிவு தான் இது. இது போல தான் நீங்கள் எல்லா பதிவும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா ரச சாரம் எப்படி நீங்கள் பார்க்கணுன்னு கேட்டிங்கனாக்கா, அது பார்த்தீங்கன்னா உங்கள் முன் பேச்சு பின்னாடி பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் சந்திரன் சூரியன் சந்திரன் செவ்வாய் ஒரு இப்படி வரிசையாக போட்டிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அதோட சாரத்தை தான் அந்த கிரகம் பயணிக்குது. அதோட அமைப்பு, அதோட விதிமுறை தான் இதோட பதிவு. ஓகேங்களா? இது புரிஞ்சு நீ பதிவு பார்த்து சிறப்பாக நீங்கள் பலனை பார்த்து நீங்கள் பலனை சிறப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வந்து பார்த்தீங்கன்னா நான் மகர லக்னம் மகர ராசி இந்த பதிவு பார்க்கணும் கேட்டிங்கன்னாக்கா அப்படி கிடையாதுங்க. மகர லக்னமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சந்திரசி ராகுபதி நடக்குமானா லக்கல பாவ ரீதியாக பலன் நீங்கள் அப்படியே வந்து அப்படியே பலன் நீங்கள் 100% சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ எத்தனை கோடி தசை பற்றி நீங்கள் கேட்டிங்கனாக்கா இது உங்கள் 7 கூடிய சந்திர திசை. ஓகேங்களா? அப்போ 7 ராகு புத்தி. ஓகேங்களா? 7 கோடி திசை சந்திர திசை ராகு புத்தி. அது அது எத்தனை ஆண்டுகாலம் செயல்பட்டுலன்னு கேட்டிங்கனாக்கா ராகு திசையானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 10 ஆண்டு காலம் வரையும் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். அப்புறம் சந்திர திசை ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வருடம் 6 நாட்கள் வரையும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? சாரிங்க, ஒரு வருடம் 6 மாதம் வரையும் செயல்பாட்டில் இருக்கும். உங்கள் லக்னத்திலிருந்து எண்ணி வர மூன்றாம் பாகம் மூணாம் ராசியான மீன ராசி இன்னும் நட்சத்திரம் பார்த்தலாம். இன்னும் நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 4ஆம் பாதம் இருக்கும், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதம் இருக்கும், ரேவதி 1 2 3 4 பாதம் இருக்கும், 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் உங்களுடைய புத்திநாதர் ராகு பகவான் வந்து எப்படி பயணிங்க பார்ப்போம். இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? 3 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 3 12 டபுளாக சம்மந்தப்படுறாங்க. அப்போ ராகு சம்மந்தப்படுறாங்க. அப்போ ராகு பார்த்தீங்கன்னாக்கா வர்க்கோ, அதாவது புஷ்கர மாதம் வாங்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் கடகத்தில் நவாசம் கடகத்தில் இருப்பார். ஓகேங்களா? அப்போ இங்கேயும் நீர் சாணம் அங்கேயும் நீர் சாணத்தில் இருப்பார். இது பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்காக நல்லா தான் பண்ணுவார் அப்படின்னா புஷ்கர நமாசம் வாங்கியிருக்காரு. அது குருவோர சாரத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறு பயணம் தூரத்து பயணத்தை கொடுப்பாரு. அதை பணங்கிற மோட்டிவ் அதிகமாக கொடுப்பாருங்க. ஓகேங்களா? பணத்து மேலே அதிக ஒரு மோட்டிவ் கொடுப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அதாவது குழந்தைங்க இல்லைன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு குழந்தைங்களே அந்த குழந்தை மட்டும் தான் நம்ம அதிக பெரிய வரும். அப்போ அந்த குழந்தையை தேடி நம்ம வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருப்போம். சில வந்து பொதுவாக குழந்தைங்களுக்கு பொதுவாக வைத்தியம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி சூழல் அதுக்குண்டான விரை அதுக்குண்டான சூழ்நிலைகள் தள்ளப்படுவாங்க. காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் பயணம், வெளியூர் தொடர்பு, ஒரு ஆன்மீக பயணம், ஆன்மீக தொடர்பு, இந்த மாதிரி பயணம் வரதுக்குண்டான பாயிண்ட் இப்போ இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஊர் விட்டு ஊர் போகிறது, அங்கே போனீங்கன்னாக்கா சேர்க்கை சரியில்லாமல் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே உறவு வச்சுக்கிறது. ஓகேங்களா? பணம் கொடுத்து உறவு வச்சுக்கிறது, தன்னோட ஆசை நம்ம தன்னோட மோகத்தை தீர்த்துக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குறது, அதுக்குண்டான முயற்சியில் செயல்படுறது, ரகசிய உறவு, ரகசிய தொடர்பு வச்சுக்கிறது, இந்த மாதிரி பாயிண்ட் இப்போ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரு புறமானதாக இருக்குங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி சாரத்தில் உங்களுடைய ராகுபவன் புத்திநாதன் வந்து என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். அதாவது 3 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 1 2 சம்மந்தப்பட்டு அங்கே ராகு சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? 3ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 1 2ஆம் சாரம் சம்மந்தப்பட்டு மேலே ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் இடத்துல ராகா இருக்காரு, 1 2 2 கூடி சாரத்தில் இருக்காரு. ஓகேங்களா? அப்போ சனியோட சாரத்தில் இருக்காரு. அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எதுக்கு எடுத்தாலும் நாம் ஒரு மாயவத்தை காட்டி தான் அந்த இடத்துல நம்ம எதா இருந்தாலும் நம்ம காரியத்தை சாதிப்போம். அப்போ பொய் பேசுவோம். அப்போ காசுக்காக, நம்ம வருமானத்துக்காக, நம்மளோட பேச்சு திறனுக்காக, நம்ம நல்லவனு காட்டிக்கிறதுக்காக, நம்ம செயல் திறனுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அந்த இடத்துல? நம்மளாம் அந்த இடத்துல என்னதான் இருந்தாலும் நம்மளை விட்டு கொடுத்துக்காம பேசி, சாதுரியமாக பேசி, இல்லாத இருக்குதுன்னு காட்டி நம்ம இந்த இடத்துல காரியம் சாதிக்க உண்டான முயற்சி அனைத்தும் பண்ணுவோம் இந்த காலகட்டங்களில். இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட லாங்குவேஜ் கற்றுக்கிறது, இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு மந்திரம் கற்றுக்கிறது, மந்திரம் கற்றுக்கிறது, இல்லை மற்றவனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படிலாம் நம்ம இது பண்ணலாங்கிற ஒரு புத்தி யூஸ் பண்ணுறது, வார்த்தை யூஸ் பண்ணுறது, தன்னை அதுக்குன்னு நம்ம யூஸ் பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ லக்னபதி தன் சார்ந்து 11 மூலம் மறையிறார். மறைஞ்ச சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பயணிக்கிறார். பார்த்தீங்கன்னாக்கா 7 கோடி திசை வேறு, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கூட்டாளிங்களை ஏமாத்துறது, கூட்டாளிங்களை வந்து நம்ம வசியம் பண்ணுறது, ஓகேங்களா? மனைவி வசியம் பண்ணுறது, அதுக்கு உண்டான உத்தி யூஸ் பண்ணுறது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலகட்டம் கண்டிப்பாக கட்டாயம் நடக்குங்க. அதாவது சீட்டாட்டம், சூதாட்டம், ஓகேங்களா, ஷேர் மார்க்கெட்டு, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வாய்ப்பு வருங்க. வாய்ப்பு வந்து நீங்கள் வந்து அது மூலியம் வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக எல்லாம் கூட்டு கலவாணிங்க மாதிரி செயல்படக்கூடிய சூழ்நிலை சில நேரம் வருங்க. அது பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் சிந்திச்சு பார்த்து சிந்திச்சு உங்களுக்கு பேக்ரவுண்டு நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா இந்த தசாபதி காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வரும், ஓகேங்களா? அப்போ கடலை தாண்டி பயணம், தண்ணி தாண்டி பயணம், வெளியூர் பயணம், வெளியூர் தங்கியிருந்து பயணம் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க, ஓகேங்களா? சரி, அடுத்து என்ன எவ்வளோ சொல்ல அடுத்த சார் போகலாம். அடுத்த சார் என்ன சார் இருக்குதுங்க? அடுத்த மாதிரி ரேவதி சார் இருக்குது இல்லைங்களா? அப்போ 6 கோடி 9 கோடி சார், அப்போ 3 சம்மந்தப்பட்டு 6 9 சம்மந்தப்பட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு சம்மந்தப்படுறாரு, ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது தாய் மாமனுக்காக நம்ம வந்து ஒரு பார்த்தீங்கன்னா நம்ம செலவினம் பார்க்குறது, அவங்களுக்காக அவங்களோட இதை நம்ம தீர்த்து வைக்கிறது, வளர்ப்பு தாய் இது பண்ணுறது, தந்தையாருக்கு தீர்த்து வைக்கிறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஃபேவரட்டாக தான் நம்ம செய்வோமே தவிர, அதாவது ஒரு காரியமாக தான் செய்வோம், ஒரு காரியகர்த்தவாக தான் செய்வோமே தவிர நம்ம வந்து பொதுநலமாக செய்ய மாட்டோம், ஓகேங்களா? அப்போ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் கிரிமினல் புத்தி தான் இந்த இடத்துல வேலை செய்யும், ஓகேங்களா? எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், என்ன செய்யலாம், அப்போ அவங்ககிட்ட என்ன நம்மளுக்கு வரும், நம்ம பதிலுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், ஓகேங்களா? அப்படி தான் தோண்டுமே தவிர அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாம் நம்மளை விட உயர்தர ஆளுங்க மேலே தான் நம்ம வலை போடுவோம். அப்போ அவங்ககிட்ட இருந்து நம்ம என்ன வரும், அப்போ நமக்கு என்ன கெப்பாசிட்டியில் இருக்கிறான், அவன்கிட்ட என்ன இருக்குது, அப்போ என்ன அவன்கிட்ட இருந்து வரும், அப்போ நம்ம என்ன வழியில் போனால், என்ன ரூட்டில் போனால் அதை கமுத்தி நம்ம செயல்பட்டு நம்ம உள்வாங்கி அதை பெறுவோம் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக இதில் செயல்பட்டு, அதாவது எல்லாம் மூளை செலுத்தி கிரிமினல் வேலை செலுத்தி தான் நம்ம வந்து உபயோகப்படுத்த இந்த இடத்துல பிழப்பத்திட்டு நம்ம நடத்துகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுங்க. அது எதுவாக இருக்கலாம், ஓகேங்களா? ஒரு மனைவி வழியாக இருக்கலாம், ஒரு நம்ம இளைய சகோதர வழியாக இருக்கலாம், ஒரு தாய்மா வழியாக இருக்கலாம், வளர்ப்பு தாய் வழியாக இருக்கலாம், அது தந்தை வழியாக இருக்கலாம், ஒரு பெரிய மனுஷன் வழியாக இருக்கலாம், ஓகேங்களா? ஒரு ஊர் விட்டு ஒரு வெளி தொடர்பில் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ தொடர்பில் நம்ம இந்த பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எவ்வளோ சொல்லிட்டு போனால் 15 பேர் சிறப்புன்னு வாழ்.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்க பார்க்கணுனாக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேர்ல வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.